பட்டி தமிழுக்கு அரிய பொக்கிஷமாகி போனது. நன்றி, வணக்கம்.
அருமையான கவிதை. ஆனாலும் நீங்கள் கவிதை வரியை இரண்டு தடவை உச்சரித்ததினால் உங்களுக்கு பாராட்டு குறைவு. அடுத்ததாக சகோதரர் கவிஞர் எம் எம் மாதவன் அவர்களை கவிதை பாட அழைக்கின்றேன். தயவு செய்து கவிஞர்கள் கவிதை வரியை ஒரு தடவை மட்டும் வாசிக்குமாறு உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டு கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். சிறுகூடல் பட்டி நாயகனை பற்றி கவிதை. சார்பு நெறி தவறாத சாத்தப்பன் விசாலாட்சி ஆள்போல் படர்ந்தடவே அழகு மகன் தானின்று மால்வரையன் அருளாலே மாப்புகையில் சிறந்தாங்க கோல்பற்றும் வேந்தரினால் குமுகாயம் சிறந்ததுவே. எழுத்தாளர் இதையாளர் எழில்மிக்க படைப்பாளர் வழுவில்லா பேச்சாளர் வளர்த்தமிழின் காப்பாளர் செழுங்குணத்து பண்பினிலே சீர்மல் சீர்மல்கும் கவிஞரென கெழுதகையர் கண்ணதாசன் கேளீராய் மிளிர்ந்தாரே. முல்லையொடு திரையொலியும் முகிழ்ந்திட்ட மாருதமாய் நல்ல பல விழுமியத்தை நட்புடனே பறைசாற்றி கல்லாத மாந்தருமே கனித்தமிழை பருகிடவே வல்லவராய் புலமையில் புலமையிலே வண்டமிழை வளர்த்தாரே. அரசவையின் கவிஞரென அரும்பதவி தானேற்று தரமான படைப்பினிலே தரணி புகை பெற்றதுடன் உயர் உரமான உயர்வெள்ளம் உள்ளமதில் கொண்டதனால் வரமாக வந்துவிட்டார். வாஞ்சியிரு இசைதனிலே வனவாசம் பெயரினிலே வகை செய்த சுயசரிதை நனவான ஆசைகளை நயமுடனே அளித்ததுடன் இனமான தன்மானம் இசைந்திட்ட பேரரசர் மனத்திரையில் நிலைத்திட்டார் மாத்தமிழின் வாழ்வதற்கே. அனைவருக்கும் இனிய வணக்கம்.
அருமையான வரிகள் ஐயா,
நல்லாசிரியர் மேமு மாதவன், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அத்திமாஞ்சேரிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம். வாய்ப்பளித்தமைக்கு இந்த இலக்கிய பேரவைக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன்.
அருமையான வரிகள் ஐயா, பாராட்டு, மிகுந்த பாராட்டு. அடுத்ததாக சகோதரியும் கவிஞருமான ரா ராமலட்சுமி அவர்களை கவிதை பாட அழைக்கின்றேன்.
அவையோருக்கு வணக்கம். சிறுகூடல்பட்டி நாயகன். சிறுகூடல்பட்டி செல்வனவன், சிந்தனை தீப்பொறி செம்மலவன், எழுத்தால் எழுந்த கோயிலின் அறிவகன், எஞ்சிய பேரை எட்டி வீசிய வில்லகன், வார்த்தை தோன்ற விழிகள் வாடும் உரைகன், வாசல் கடக்க அவன் குரல் ஒலிக்கும் இசையகன், உண்மையே தேவதை என உரைத்த நற்பகன், உலகில் யாரையும் வெறுக்கவில்லை என்ற பக்திகன், வேரில்லா செடி ஆசை என வழிகாட்டிய நெஞ்சுகன், வேண்டுதல் யாவும் துறந்த தனிகன், துயரையும் பசியையும் பாட்டாக மாற்றிய நாயகன், துச்சமென ஞான எல்லை கடந்த சேவகன், காதல் பாடல் கருவி கொண்ட கவிதை கடவுள், காவல் தெய்வம் நீ என்று எண்ணும் நீ படைத்த சொற்கள், கூகுளில் தேடி கூச்சலிடுகிறேன் உமது பாட்டை, கூவுகின்ற குயிலும் கொத்தரித்து கொக்கரித்து விடுகிறது அதை கேட்டு. உங்களை பார்த்ததில்லை என்ற வருத்தம் எனக்கில்லை, உங்களை பாட்டின் வழி பார்த்ததில். ஆனாலும் கேட்கிறேன், மீண்டும் ஜனனம் எடுங்கள், ஆன்றோர் வாழ்ந்த கீழடியை ஜெகம் போற்ற எழுத. நன்றி. ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், எனக்கு அப்பா கிடையாது, அம்மாட்ட மொபைல்லாம் கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் அம்மான்னு சேவ் பண்ணது நூர்ஜஹான் அம்மா தான், அவங்க நம்பர் தான். ஆனால் அவங்கக்கிட்ட ரெண்டு டைம் திட்டு வாங்கினதுக்கப்புறம் நம்பரை வந்து ஒரு கவலையில் டெலீட் பண்ணிட்டு திரும்ப சேவ் பண்ணேன். அதாவது நான் எம்சிஏ லைப்ரரி சயின்ஸ் தான் முடிச்சிருக்கிறேன். எனக்கு தமிழ் வந்து அவ்வளோவா இலக்கியம் செய்யும்லாம் தெரியாது. என்னுடைய கவிதை வந்து நெட்லேருந்து எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மேம் கேட்டிருந்தாங்க. இல்லை மேம், நானாக தான் எழுதுனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம், உங்களுக்கு இனிமேல் புது க புது கவிதையும் மரபு கவிதையும் நாங்கள் சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நன்றி.
அருமையான கவிதை, அருமையான கவிதை. வரிகளை கொஞ்சம், வார்த்தைகளை கொஞ்சம் நிறுத்தி கவிதை வாசித்தால் இன்னும் நன்றாக இருக்கும். அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக கவிஞர் ஷாஜகான் அவர்களை கவிதை பாட அழைக்கின்றேன். அடுத்ததாக கவியரசு அவர்களை ஹரிஹரன் அவர்களை கவிதை பாட.